ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. இன்றைய தினம் நிச்சயமாக இந்த பொருளை சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ குழந்தை வரம் கிட்டாதவங்களுக்கு கூட குழந்தை வரம் கிட்டும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். அதுனா இந்த ஒரு நாளுக்கு என்ன ஒரு சக்தின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக என் என் வீடியோவில் வந்து எந்த அளவு வந்து மருத்துவம் சொல்கிறேனோ அந்த அளவு எனக்கு தெரிஞ்ச ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், ஏ டு செட்டு. இது என்னுடைய குடும்பம் இல்லையா, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி யாராவது அதன் மூலமாக பயன் கே அடைஞ்சிங்கன்னா கூட எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தாங்க. இன்றைக்கு என்ன அப்படின்றப்ப இன்னைக்கு மகாயாள அமாவாசை இல்லைங்களா, கண்டிப்பாக தெரியும். ப்ளஸ் கிரகணமும் நடக்குது. அதனால இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. அதாவது இப்போ ஒரு சில விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்றப்போ அது வந்து கொஞ்ச நாள் ஆகுமா நடக்கிறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி அமாவாசை நாட்கள், கிரகண நாட்கள் செய்யும் பொழுது அது சீக்கிரமாக பலிக்கும், சீக்கிரமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லலாம் இந்த ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க, இந்த கல்யாணம் ஆகாதவங்க, அவங்களுக்குலாம் இந்த நாள் எதனாச்சும் முக்கியமான விஷயம் பண்ணும்போது ஒரு மாதத்துல, ரெண்டு மாதத்துலேயும், மூணு மாதத்துலேயும் அவங்க கை கூடிடும். கண் கூட நாங்கள் பார்ப்போம். அதை அது எந்த ஒரு விஷயம் செய்யறதாலும் முழு அமாவாசை அன்னைக்கு எடுத்துப்பாங்க. நார்மலாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை விட பன்மடங்கு சிறப்பு இந்த மகாயாள அமாவாசை. எதுக்காக அப்படின்றப்போ பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்து இறந்தவங்களாம் வருவாங்க, நம்மளை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் உங்களுக்கு குழந்தை வரம் தள்ளிக்கிட்டே வருது, குழந்தை வரம் சரியாக நிற்காமே போகுது அப்படின்றப்போ எந்த அளவு வந்து நீங்கள் வந்து டேப்லெட் ப்ராப்பராக எடுத்துக்கோங்க, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நிறைய நிறைய தண்ணி குடிங்க. நிறைய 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 டிப்ஸ் போட்டிருக்கேன். ஓக்ரா வாட்டர் போட்டிருக்கேன், ஜிஞ்சர் வாட்டர் போட்டிருக்கேன், கிராம்பு வாட்டர் போட்டிருக்கேன், நிறைய டிப்ஸ் நிறைய போட்டிருக்கேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கூடவே சேர்ந்து இதையும் ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய தினம் நீங்கள் நீங்கள் உங்கள் கணவரும் மறக்காமல் இதை செஞ்சீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக இது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு. நம்பிக்கை இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் ஃபாலோ பண்ணுங்க. இது எனக்கு நம்பிக்கை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ண விஷயம். நான் உங்களுக்கு நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். நான் ப்ரெக்னன்சி சேனல் வச்சிருக்கிறதால இதுவரையும் கர்ப்பமானவங்களுக்கு மட்டும் போட்டுட்டு இருந்தேன். இப்போது ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு போடுறேன். ஸோ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு போடுறப்போ இந்த டிப்ஸ் சொல்லு, இந்த டிப்ஸ் சொல்லி சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ணி உங்களுக்கு சொல்ல சொல்லுவாங்க. இவனை ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு போடுறதால குழந்தை வரம் கிடைக்காம ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க இல்லையா, இப்போ குழந்தை வச்சிருக்காங்க இல்லையா, ரொம்ப வருஷம் தள்ளி போனவங்கலாம் நான் இதை பண்ணேன் ப்ரெக்னென்ட் ஆனால் அதை சொல்லு அவங்க அதை பண்ணட்டும், நான் இதை பண்ண ப்ரெக்னென்ட் அதை அதை சொல்லு அவங்க பண்ணட்டும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அதை நான் அவங்ககிட்ட பதிவிடுறேன். உங்களுக்கு விருப்பமாக இருக்கவங்க யாராக இருந்தாலும் அதை செய்யலாம். இல்லைங்க எனக்கு இதில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறவங்க விட்டுறலாம். சரிங்க, உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒரு பொதுவான கருத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். சரிங்களா? இதெல்லாம் செய்யும் பொழுது இப்போ ஒரு சில பேருக்கு வந்து இதெல்லாம் செஞ்ச ஒரு நம்பிக்கை இருக்கும், ஒரு சில பேருக்கு ஒரு நம்பிக்கை இருக்காது. இப்போ நம்பி ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்கிறோன்றப்ப நிச்சயம் அது பலன் கொடுக்கும் இல்லையா? நான் அப்படி நம்புற ஒரு ஆள். நான் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை செய்கிறேன் அப்படின்றப்போ எனக்கு அது பலன் இப்போ கிடைக்கலனா கூட கொஞ்ச நாள் கண்டிப்பாக அந்த அந்த கஷ்டப்பட்டது ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்குன்றது நான் அனுபவபூர்வமாக நம்புவேன். அதனால் நான் உங்களுக்கு அந்த மாதிரி பதிவுகள் சொல்கிறேன். ஸோ அமாவாசை இப்போது குழந்தை வரம் தள்ளி போகுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம நம்ம போய் கேட்டோம்னா உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது, நாக தோஷம் இருக்குன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. போய் கேட்டோம்னாவே எதாவது சொல்லுவாங்க. ஒருவேளை அதெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரி அமாவாசைனால நீங்கள் முறையாக வழிபாடு செஞ்சீங்கன்றப்போ அதெல்லாம் குறைஞ்சிரும். நம்மக்கிட்ட இருக்க அந்த தோஷம்லாம் குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க.
ஸோ அதனால் வந்து குலதெய்வ வழிபாடு அமாவாசை நாளில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. கோயிலுக்கு போய் பண்ண முடிஞ்சவங்க கோழி கோயிலுக்கு போய் பண்ணுங்கள். இப்போ வழிபாடுன்றது ஒன்று எல்லாம் நிறைய வழிபாடுலாம் பண்ண முடியாது. ஏன்னா காசு இருக்கவங்க பண்ணுவாங்க, காசு இல்லாதவங்க பண்ண முடியாது. ஸோ வழிபாடுனா பெரிய விஷயம் இல்லை. ஒன்றுமே நாங்கள் போய் ஒரு கற்பூரம் ஏற்றினா கூட ஒரு வழிபாடு தான். இது நார்மலாக இருக்கவங்க பண்ணுறது. இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, பால் அபிஷேகம் பண்ணுறது, பால் வாங்கி அவங்களுக்கு அபிஷேகம் கொடுக்குறது. இன்னும் ஒரு சில பேர் திருநூறு வாங்கி கொடுங்க, விபூதி வாங்கி கொடுங்க, எண்ணெய் விளக்கு கோவிலுக்கு வாங்கி கொடு, இது மாதிரி பண்ணுறது தான். இது வந்து குலதெய்வ கோயிலுக்கு பண்ணீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது அமாவாசை நாட்களுக்கு. இல்லை குலதெய்வ கோயில் போக முடியாதவங்க பக்கத்தில் எங்கேயாச்சும் கோயில் இருக்குன்றப்போ அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயத்த சொன்னேன். ரெண்டாவது, இன்னைக்கு முடிஞ்ச சின்ன சின்ன தான தர்மங்கள் பண்ணீங்கன்னாவும் அவ்வளோ சிறப்பு. இன்னைக்கு ஆல்ரெடி நான் அதையும் சொல்லிட்டேன். இதில் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, இன்னைக்கு உங்கள் கணவரும் நீங்களும் சேர்ந்து இன்னைக்கு நைட்டு ஒரு பத் பன்னெண்டரை வரையும் இருக்குது இந்த இது பதிவு. நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ உடனே இங்கே நீங்கள் போயிட்டு அழகாக ரெண்டு செவ்வாழை பழம் வந்து வாங்கிட்டு வந்துக்கோங்க. ரெண்டு, சரிங்களா? ரெண்டில் ஒன்று போதும். ஒரு செவ்வாழை பழம் வந்து வாங்கிட்டு வந்துக்கோங்க. நீங்கள் எப்படி அமாவாசை கும் சாமி கும்பிட்றீங்களோ அது மாதிரி வச்சு பூஜை அறையில் கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் தேன் மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ரெண்டு பேரும் பூஜை அறையில் நின்று கையெழுத்து கும்பிட்டுட்டு சாமிக்கிட்ட விழுந்து வணங்கி அந்த அந்த செவ்வாழை பழத்தை எடுத்து தேனில் முக்கி ஒரு செவ்வாழை பழத்தை நீ கணவர் பாதி நீங்கள் சாப்பிட்ணும், பாதி கணவர் சாப்பிடணும். ரெண்டு மாறி ரெண்டு பேரும் மாறி மாறி கொடுத்துக்கணும். இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா சொல்லுவாங்கங்க எங்கள் ஊர் சைட்லலாம். அதாவது இந்த மாதிரி ஒரு பழத்தை தேனில் தொட்டு ரெண்டு பேர் செவ்வாழை பழத்தை மாறி மாறி கொடுக்கும்போது இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதனால் வந்து சீக்கிரமாக ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நல்ல ஒரு எண்ணெய் ஒரு சின்ன கிண்ணத்தில் மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து விள விளக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் எதுனாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த எண்ணெயில் உங்கள் கணவரை முகம் பார்க்க சொல்லணும். அந்த எண்ணெயில் இருக்க முகம் வந்து உங்கள் கணவர் இருப்பார், அதை நீங்கள் எட்டி பார்க்கணும். இதெல்லாம் கேட்குறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கலாம், ஆனால் நிறைய ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம போய் ஒரு கோவிலுக்கு போய் தேங்காய் உடைக்கிறோம் இல்லையா, எதை நம்பி உடைக்கிறோம்? சாமி கோவிலுக்குள்ளே இருக்கிறாங்க தெரிஞ்சு அந்த ஒரு தேங்காய் உடைக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் தேங்காய் உடைக்கிறதுல எப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். இது மாதிரி நிறைய பரிகாரம் கிராமத்து சைடில் சொல்லுவாங்க. அதில் எல்லாமே அர்த்தமாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் இருக்கும். அந்த எண்ணெயில உங்கள் கணவர் முகத்தை பார்த்து எனக்கு குழந்தை வரம் கிடைச்சிருச்சு, நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோன்ற மாதிரி சொல்லணுமா. இப்படி சொன்னோம் அப்படின்றப்ப ரொம்ப ரொம்ப நல்லதாங்க. ஸோ எனக்கு இப்போ உடனே கால் பண்ணி ஒருத்தவங்க சொன்னாங்க, இதை சொல்லு சேனலை அவங்க ஃபாலோ பண்ணட்டும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு உங்களுக்கு ஏதோ ஒன்று பிடிச்சா மட்டும் பண்ணுங்க, வேணான்னா விட்டுருங்க, சரிங்களா? அந்த செவ்வாழை பழம் ரெண்டு பேரும் தொட்டு சாப்பிடணும். அதே மாதிரி உங்களுக்கு இன்னைக்கு தினம் என்ன மாதிரி நாலு நாள் ரொம்ப இன்னைக்கு ஃபுல்லாக ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். நிறைய வழிபாடுகள், பிரார்த்தனைகள், ஏதாச்சும் மந்திரைகள்லாம் சொல்லி நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் குறையும்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய பாவங்கள்லாம் குறையும்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய கெட்ட எண்ணங்கள் நம்மளை சுற்றி ஒரு சில பேருக்கு கர்ம வினைகள் கெட்டதெல்லாம் விட நெகட்டிவ் தாட் அதிகமாக இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் பொழுதோ இல்லை சாமிகள் கும்பிடும் பொழுதோ அதுக்கெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம மோஸ்ட்லி சாமி கும்பிட்றதே, சரிங்களா? அவங்க நம்ம கூட இருக்காங்கன்னு நினைக்கிறப்போ நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய நம்மளுக்கு வரவே வராது. அதனால நீங்கள் நிச்சயமாக இன்றைக்கி இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும், சரிங்களா? உங்களை முடிஞ்ச சின்ன தானங்கள் பண்ணுங்கள், வீட்டில் விளக்கேற்றி வைங்க, இறந்தவங்க நினச்சி வழிபாடு பண்ணிக்கோங்க, நீங்களே வந்து குழந்தைய பார்க்கணும்னு வேண்டிக்கோங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணேன். இனிமேல் என்ன வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோன்னா, ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க என்ன மாதிரி சாப்பிட்ணும், என்ன மாதிரி சாப்பிடக்கூடாது, அதே மாதிரி ஹீட் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணணும், தைராய்டு அதிகமாக இருந்தால், சுகர் அதிகமாக இருந்தால், பிசிஓடி இருந்தால் என்ன பண்ணணும், இதெல்லாம் இயற்கையான முறையில் அதில் எப்படி ரெக்கவர் பண்ணலாம், சரி பண்ணலான்றதுக்கான தனித்தனி வீடியோ இன்னும் அப்லோட் பண்ண போகிறேங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் இருக்கும் இல்லையா, இதனால் எனக்கு வந்து ப்ரெக்னன்சி டிலே ஆகுது, இதனால வந்து குழந்தை நிற்காம போகுதுன்னு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்றப்போ அது என்னன்றதை கீழே கமெண்ட்ல எனக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்றப்போ அதுக்கான டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமா இது வந்து ஒரு ஒரு மூட நம்பிக்கையோ அப்படிலாம் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. இப்போ கூட நான் எல்லாரையும் கன்ஃபார்ம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல, பிடிச்சவங்க மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி ஏதாவது ஒரு முறையில குழந்தை வந்து நம்மளுக்கு சந்தோஷம் தானே இல்லைங்களா? அது நம்மளுக்கு ஹாப்பி மட்டும்தான் இல்லைங்களா? நானும் அப்படிதான் நம்புறேன். ஏதாவது ஒரு வகையில் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்றப்போ அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். நான் அது உங்களை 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 விட நான் ரொம்ப சந்தோஷமா அடைவேன். எனக்குள்ள கமெண்ட்ல வந்து நான் ப்ரெக்னன்சி சேனல் வச்சிருக்கேன் இல்லையா, ஒரு நாளைக்கு ஒருத்தரோ இல்லை ஒரு ஒரு வாரத்துக்குள்ள ஒரு நாலஞ்சு பேரும் வந்து எனக்கு வந்து அம்மா இல்லை, நான் தனியாக இருக்கேன், எனக்கு வந்து இப்போ ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிட்டு நான் வந்து குழந்தை வச்சுருக்கேன், ஆண் குழந்தை வச்சுருக்கேன், பெண் குழந்தை வச்சுருக்கேன், உங்கள் டிப்ஸை ஃபாலோ பண்ணி தான் வச்சுருக்கேன்னு சில கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ திருப்தியாக இருக்கும். உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருப்பேன், அந்த டைமில் கூட டக்குன்னு எதனா ஒரு வீடியோ போகணுன்ற ஒரு ஆசை எனக்கு வரும். அப்புறம் நான் ஆல்ரெடி ஒரு பதிவில் கூட சொல்லியிருக்கேன், கண்ணும் தெரியாத ஒரு அண்ணன் வந்து என்கிட்ட, அவங்க ஒய்ஃபுக்கும் கண்ணு தெரியாதான், காதால் என் பதிவை கேட்டுப்பாங்களாம். இப்போ அவங்க வந்து இப்போ ஆறு ஏழு மாதம் இருக்கும், நாலு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப சொன்னார், உங்கள் பதிவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, எங்களுக்குலாம் யாருமே சொல்லவே மாட்டாங்க, எங்களுக்கு யாரும் ஆதரவும் கிடையாது, உங்கள் பதிவின் மூலயமா எனக்கு வந்து என் என் ஒய்ஃப் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறேன், இந்த பொருள் கண்ணு தெரியும் அவர் எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங் ஆகிடுச்சிங்க. அதனால் என்ன ஆனாலும் இந்த இதுவை மட்டும் விடவே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணிகிட்டே இருக்கணும் தான் பதிவுகள் போட்டுகிட்டே இருக்கேன். அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் பலன் பெற்றுக்கோங்க. இதனால் பெரிய பெரிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நிச்சயமாக உங்களுக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். சீக்கிரம் அழகான ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்கும். Okay friends, thank you so much. Bye.